வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளை. இன்றைய குறள் சிந்தனை அதிகாரம் நாற்பத்தி எட்டு, வலியறிதல், குறள் எண் நானூற்றி எண்பது. உளவரை தூக்காது ஒப்புரவாண்மை, வளவரை வல்லை கெடும். இந்த குறளில் ஐயன் வந்து என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, தங்கிட்ட இருக்கிறது எல்லாத்தையுமே பிறருக்கு கொடுத்துட்டா தன்னுடைய சொத்தெல்லாம் அழிஞ்சு போயிடும். ஆகையினால இப்போ நண்பர்கள் கேட்குறாங்க, ஒரு உறவினர்கள் கேட்குறாங்க அப்படின்னா, ஒரு இல்லாதவர்களுக்கு உதவி செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு போக மீதி தான் கொடுக்கணும். எல்லாத்தையும் கொடுத்துட்டீங்கன்னா அப்புறம் உங்களுடைய வாழ்க்கை என்ன ஆகுறது? உங்களுடைய கையிருப்பு ஒன்றுமே இல்லாமல் போயிடும். இப்போ ஈகை, விருந்தோம்பல் போன்ற அதிகாரங்களில் நீங்கள் மற்றவங்களுக்கு செய்யுங்க, மற்றவங்களோட பகிர்ந்துக்க, அதுதான் மகிழ்ச்சி அப்படின்னு சொன்ன ஐயன் இந்த குறளில் வலி அறிதலுங்கிற குறள் என்ன சொல்கிறாரு கேட்டிங்கன்னா, அதிகாரத்தில் உங்களுக்கு போக மீதியை செய்யுங்க, எல்லாத்தையுமே தானமாக கொடுத்துட்டிங்கன்னா உங்கள் பாடு திண்டாட்டம்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதனால் உங்கள் கையிருப்பு என்ன, உங்களுடைய தேவைக்கு போக மீதி இருக்கிறத நீங்கள் மற்றவங்களோட பகிர்ந்துக்குங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கும் மகிழ்ச்சி உண்டாகும், மற்றவங்களுக்கும் மகிழ்ச்சி உண்டாகும் அப்படிங்கிற ஒரு அருமையான ஒரு வாழ்வியல் உண்மையை இந்த குறளில் சொல்கிறார். நம்ம இதை புரிஞ்சுக்கிட்டு நடந்தோம்னு சொன்னால் நம்முடைய வாழ்வு சிறப்பாக அமையும். சரிங்களா? இப்போ இதோட ஆங்கில மொழிபெயர்ப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, the measure of his property will quickly perish whose liberality weighs not the property. புரியுதுங்களா? இப்போ இந்த அருமையான குறள் சிந்தனையோட இன்றைய பணியை சிறப்பாக துவங்குவோம். நன்றி, வணக்கம்.